பொதுவாக சொல்லுவாங்க, வாழ்க்கைனா ஏற்றத்தாழ்வு இருக்கும் அப்படின்னு. உண்மைதான். இந்த உலக மனுஷனுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு நாள் உயர்வான், ஒரு நாள் கீழே இருப்பான், ஒரு நாள் கீழே இருப்பான், இங்கே ஒரு நாள் மேலே போவான். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை, இயேசு கிறிஸ்துவை கர்த்தராக ஏற்றுக்கொண்ட உங்களுடைய வாழ்க்கை அப்படி இருக்காது. தேவன் அதை விரும்பவும் இல்லை. ஏன்னா வசனத்துல போட்டிருக்குது, எரேமியா பதினேழாவது அதிகாரம் அதோட ஏழாவது வ- வசனம் மற்றும் எட்டாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா தேவனை நம்புறவங்க எப்படி இருப்பாங்கன்னு போட்டிருக்குது. அதுல இருந்து ஒரு வார்த்தை சொல்றேன். மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். அப்படின்னா மழையே பெய்யலனாலும் இந்த மரம் கனி கொடுத்துக்கிட்டே இருக்கும். சூழல் எப்படி இருந்தாலும் இவங்க கனி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு. ஸோ நீங்க நீதிமானா இருக்கிறீங்க, இயேசு ரத்தத்தினால கழுவப்பட்ட நீதிமானா இருக்கிறீங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கை அடுத்த அடுத்த கட்டத்துல நீங்க கீழே போக மாட்டீங்க, மேல மேலதான் போய்கிட்டே இருப்பீங்க. அதுதான் வேதம் உங்களுக்கு வாக்குத்தத்தமா சொல்லுது. உங்க வாழ்க்கை சூரிய பிரகாசம் போல நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே இருக்கும்.